அனைவருக்கும் வணக்கங்க. தமிழ்நாடு சார்பில் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வட்டாரங்களிலும் கபடி மேட்ச், கிரிக்கெட் மேட்ச்லாம் நடந்துச்சு. அதுல வேதாரண்யம் வட்டாரத்துல ஆறுகாட்டுத்துறை என்ற ஊர் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக விளையாண்டு அதுல வந்து பிரைஸ் வின் பண்ணாங்க. அதை என்ஜாய் பண்ணும் விதமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரியாணி சமைச்சு சாப்பிடுறாங்க. நாமளும் கலந்துக்கலாம் வாங்க.
இவர்களாம் அந்த வெற்றி நாயகர்கள்.
ஹலோ காய்ஸ், நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். யார் செஃப்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டி அண்ணன். ஆண்டி அண்ணன் பார்த்துங்க. ஆண்டி அண்ணன் சமையலுக்கு நம்ம அடிமை காய்ஸ். ஆ கொட்டு கொட்டு. ஆ ஆ போடு.
லாஸ்ட் ஒரு பால்ல சிக்ஸ் அடிச்சு முடிச்சு வச்சது இவர்தான்.
Hero of the match guys. Guys, நம்ம கமலா தேன்மலை ஆண்டி அண்ணன் பார்த்துருப்பீங்க. இது நம்ம பீச் கிரிக்கெட் ஹரி அண்ணன். திரும்புங்க.
ரஞ்சித்துக்கு டாக் பண்ணி
வேற லெவல் கைஸ். உள்ள எடுத்துட்டு போறாங்க கைஸ். ப்ரோக்கு வந்துட்டு இப்போ சரக்கு வேணுமா கட்டி. கைஸ் கிளைமேட் காட்டுறாங்க கைஸ். கிளைமேட் பயங்கரமா இருக்கு கைஸ். இந்த கிளைமேட்டுக்கு இந்த நம்ம வந்து இங்க சமைச்சிட்டு இருக்கோம்.
அவனுக்கு கொண்ட சிக்கன் பிரியாணி வந்து சரியான எக்ஸ்பென்சிவ்ல இருந்தது. கட்டப்பா
கைஸ் செஃப் வந்துட்டு சாதாரண ஆள் கிடையாது. துபாய், சவுதி அரேபியா தனியாக ஹோட்டலே நடத்தலாம். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸ், பிர்லா பெயிண்ட்ஸால ப்ராடக்டால இப்போ
ஆடியோ லைவா
கைஸ் என்னடா ரெண்டு கரண்டி இருக்குன்னு யோசிக்காதீங்க.
இப்போ உப்பு போட்டானடா.
நான் ரெண்டு
அக்கி பாருங்க சொல்ல.
பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபீல்டரு. இந்த அந்த பணம் ரைடு போனாலும் பிடிச்சிட்டாங்க நம்ம.
அதுதான் காப்பாத்துறது.
எங்க செப்ப பார்த்து எப்படா தெரியுது, ரசம் வைக்கிற மாதிரி இருக்குதா?
ஜெஃப் வைக்கப்படுறாரு கைஸ். தயிர் போடுறாங்க கைஸ்.
நம்ம சாப்பாடு வேணும், கறி வேணும், ரைஸ் பண்ணாது. இல்ல இல்ல
மூடி எங்கடா சுத்தி நின்னு இளவு விட்டு சுத்தி நின்னு பார்த்துட்டு இருக்கீங்க.
கைஸ் எல்லாரும் அந்த பிரியாணி கண்டியா வெயிட்டிங் கைஸ்.
ஏய் நாட்டு வந்து நாட்டு வந்து நாட்டு வந்து
கைஸ் நம்ம டீமோட இன்னொரு பெஸ்ட் ஃபீல்டர் இவர் தான் கைஸ்.
இதான் நாட்டு
பாய்வாரு கல்லு கில்லு எந்த கிரவுண்டா இருந்தாலும் பாய்வாரு.
பாயாத மரம் இல்ல, பாயாத பள்ளம் இல்ல, கேட்ச் பிடிச்சிருவாரு. ஆனா
சிமெண்ட் கிரவுண்டு, கல்லு புல்லு எதா இருந்தாலும் பாய்வாரு.
ஒத்த கையில தான் முடிப்பார் வந்தானே. என்னடா நீ கேட்டா
கைஸ் ப்ரோ என்ன கேட்குறாருன்னா
சும்மா கேட்டிருப்பாங்கடா, அவன் தெரியாதவனா இருப்பான்டா.
என்ன விட்டுருங்கடா.
கைஸ் 10,000 ரூபா கொடுக்கல கைஸ்.
நாட்டு எங்க நாட்டு
எங்கள் ஏரியா கவுன்சிலரு, எங்கள் ஏரியா வட்ட செயலாளர் எல்லாம் நினச்சிங்க 5,000 ரூபா தான் கொடுத்தாங்க.
நாட்டு சொல்றா.
நாட்டு
இந்த வீடியோ வந்து ஸ்டாலின் அவர்கள் பார்த்தா அக்கிரமம் நடக்குது. எங்கள் 5,000 ரூபா கொடுத்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கைஸ் 5,000 ரூபா.
செல்லா ஃபைனல் ஒரு கேட்ச் பிடிச்சாரு. அது ஸ்டாலின் பார்த்தாரான்னு தெரியல. ஆனா வாங்கும்போது செல்லா வரல, சீமான் கட்சின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் போட மாட்டேன், நான் கட் பண்ணிடுவேன்.
இந்த இவர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் தேர்டு ப்ரைஸ் 5,000 ரூபா. நாங்கள் என்ன இழிச்ச வேணாம்.
வந்துச்சுடா மறுபடியும் இப்போ வந்து தண்ணி அப்படியே ஆஃப் பண்ணி விட்டு வந்தேன்.
ஆ கைஸ் இவர் தான்
ஆன் பண்ண இத எங்க அணியோட இவரு ஓபனர் எங்க ஊருக்கு.
எதுக்குடா அது? எது எங்கடா உள்ள? ஏய் நெய் டப்பாடா இது?
உள்ள போகணும்ண்ணே.
ஓரமா என்ன உள்ள வைக்க வராத.
அறிவாளி வருவாங்க.
பாத்து பாத்து.
அன்னைக்கு சைடு வெள்ளாட வரலன்னு சொன்னானா, நீ தானே அடிச்சு, நீ அழைச்சு வந்து நல்லா சொல்றான்.
தூய்மையான வார்த்தைகள்.
கல்லுல போய் வாழ 2 6 4 அந்த ஒரு சரியான அடி 4 அவனுக்கு எல்லாம் விளையாட்டு தெரியல.
ஆனால் பீஃப் போட்டுறதெல்லாம் இதை பீஃப் போடக்கூடாது. நான் பீஃப் போட பீஃப் போடக்கூடாது.
அது இல்லாம பால் மேல வருது, அவன் கீழே பார்த்துட்டு இருக்கிறான். ஏ பால் ஒண்ணு தாண்டி போயிட்டு இருக்கான்.
டேஸ்ட் பாருங்க ஐஸ். இதுமாரி மேரேஜ் அப்புறம் ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷனாக இருந்தால் அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஹரி
ஹரி
ஹரி செஃப்
அண்ணன் 1000 பேர், 2000 பேர், 2 லட்சம் பேர்னாலும் சமைப்பார்.
அண்ணன் அண்ணன்
தனியா குடிக்கிறா கேளு.
அண்ணனுக்கு வந்து சம்பளம் என்னன்னா 10 மினிட்ஸ்க்கு ஒரு இண்டிபெண்ட், 1 ஹவருக்கு ஒரு மானிட்டர்,
இதோ ஏய் முத்து முத்து வரான் பாரு.
வேவ் பாஸ் ஒன்று அப்பப்போ.
இதோ எங்க அணியின் கேப்டன். ஏங்க
எங்க அணியில் திருத்து வைத்து முத்து.
வாங்கயா.
செல்லா கடந்த ஆண்டில் எங்கே விட்டாரோ அங்கே தொடர்பு மாதிரி.
எங்க
கைஸ்
அங்க 4 டாட் பால் வாங்கினாரு, இங்க வந்து 3 டாட் பால் வாங்கினாரு.
செல்லான எப்போதுமே ஒரு ஓவர் அவருக்காண்டி ஆடிடுவார்.
மொத ஒரு ஓவரை சாமிக்கு விட்டுருவான்.
செல்லா செல்லா நான் சொல்லிட்டேன், செல்லா செல்லா 3வது பால் ஆயிட்டு மறுபடியும் முடியாந்துரு, முடியாந்துருவான்.
அவனே எடுத்து வாங்கி
செல்லா அதான் அதுக்கே வீடியோ வீடியோ பிளாஸ்டிக்
வீடியோ என் ஏதாவது தப்பான விஷயங்கள்லாம் வீடியோவில் வந்துடும்.
அவன் வேற ஹரி வேற 2 வாட்டி துண்ட போட்டான்.
அதுதான் ஹூக் வேர்டு கட்டியில ஹூக் வேர்டு அதான்.
அங்கிள் ஓடி போட்டார். அந்த வயசு ஒரு போட்டாரு. டேக் பண்ணி கோமையை போய் கிளம்பிடுங்க.
ஆனால் வாய்ஸ்லாம் என்ன ஆகுது அண்ணா போட்டுவிடு.
ஊர் குரூப்ல போட்டு விட்டுரு.
கைஸ் உங்களுக்கு என்னென்ன வீட்டு வேலை இருக்கோ எல்லாமே இங்கே இருக்குது கைஸ்.
எல்லாமே இருக்கு. அடைப்பு எடுக்கணுமா? அந்த
யாரு
ஆண்டி என்ன சமையலுக்கு நாங்கள் அடிமை கைஸ்.
ஆண்டி
கமலா Thenpannai sponsor by Kamala Thenpannai Madan Gowri.
இப்போதான் ஒரு பிபிஐ சிக்னல் இருக்கு.
பாருங்க, அடிப்பிடிச்சு
ஒண்ணுமே தெரியல.
அதான் தெரியல எங்க
போதும், தம் போட்டலாம்.
கைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கைஸ் பிரியாணி.
சாப்பிடவே இல்லை.
சாப்பிட நீ சொல்லு செஃப் பட்டு மாதிரி மோந்து பார்த்தே நாங்க சொல்லுவோம்.
காலைல
ஏய் போதும்டா, தம் போட்டு.
சார் செஃப் வந்து இந்த வேலையை பார்க்கக்கூடாது. ஆனால் எங்கள் அண்ணன் வந்துட்டு எதையுமே பொருட்படாமல் எல்லா வேலையும் அவரே பார்ப்பார்.
எல்லாமே அவர்தான். ஆளினால் ஆளுகராஜா அவர்தான். ஆளினால் அவர்தான்.
அவர் தான். ஏன்னா பிரியாணி வந்து ஒரு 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 பர்சன்டேஜ் கூட கெட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பார் எங்கள் அண்ணன்.
அண்ணனோட கை பக்கம்.
அந்த கல் எடுத்து வச்சதுல இருந்து நெருப்பு பத்த வைக்கிற வரைக்கும், அதை அணைக்கிற வரைக்கும் எங்க அண்ணன் தான்.
சார் வெங்காயம் பூண்டு கூட உரிக்க உள்ள கைஸ், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சமைப்பார் கைஸ் நம்ம அண்ணன்.
ஏன்னா டேஸ்ட் மாறிடுமா.
எல்லாமே மிக்சியில் அரைச்சது கிடையாது, அம்மியில் அரைச்சது.
அண்ணன் ஒரு ஆளே பாத்துப்பாரு. பேச விட இடம் வாங்க அனுப்பிடுவாங்க.
ஆ
இந்த சொல்லா பணம் வாங்கி உன் காசு கொடுத்துருவியா?
செவனப்போயா? ஆமாயா. ஏன் செவனப்பா?
உன் காசு கொடுத்துருவோம். நீ எதுவும் பத்தாத.
வீடியோ எடுத்து கொடுத்துருக்கோம். செவனப் ரெண்டு செவனப்பு மைனஸ் பாக்கெட் ஒரு 20 பாக்கெட்டு.
அங்கிள் போட்டார்.
நாங்களாம் இவ்வளோ பெரிய பிளேயர் ஆயிருக்கோம்னா எங்கள் அண்ணனால தான்,
எங்க அங்கிள்
எங்கள் அங்கிள் தான்.
நெய் உடைக்கிறப்ப தானே ஊத்திட்டு
ஏய், சிட்டிலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்குலாம் இந்த வாழ்க்கையை பற்றி தெரியுமா உங்களுக்கு? எங்கள் செல்லால வந்துட்டு கடையில் பாதி லாபத்தை எங்கள் கிரிக்கெட் டீமுக்கு தான் செலவு பண்ணிட்டு.
அடை வைக்கிறது முன்னாடி கொடுத்தாங்க, அடை வச்சதுக்கு அப்புறம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
எதுக்கு இப்படி சொல்கிறோன்னா, இப்போ ஒரு செவனா பாக்கெட்டும் 20 மைனஸ் வாங்கிட்டாங்க.
பாக்கெட்டு.
எல்லாருமே பிஸ்னஸ் மேன் தான் கைஸ். இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. இந்த பெரிய பிஸ்னஸ் மேன்.
கனி என்ன
என்னோட நம்மளோட sponsor Birla Asian Paints PM bat.
வேலை பார்க்க தானே
எங்கிட்ட பெயிண்ட் கடையே இருக்கு.
Paint கடையாக இருக்குது guys. Wholesale, retail,
கடல்ல கடல்
கடல்
all over Tamil Nadu எங்கேனாலும் நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
paint கடல். நீ எது தூக்கி பார்த்தாலும் என்ன காசு வர்றதா அப்படிதான்.
என்ன இருக்கு? இல்லை இல்லை போ.
யாரும் தெளிவுல
பாத்துடா.
நடிகர்ன்றதால அவருக்கு ஆள்காய்
அது 3 காசு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இதுக்கப்புறம் என்ன ஷார்ட் அப்படின்னா கட் பண்றா.
இது கட்டுது, இது சாட்டு தான்.
இது வாட்டர் ப்ரூஃப் போயிட்டு
இந்த டபுள் ஷாட் இது ஒரு கண்டென்ட் போடு நீங்க வீடியோ. மூத்த தலைக்கட்டுகள், மூத்த தலைக்கட்டு. என்ன
கட் பண்றா, நான் கட் பண்ணிக்கிறேன்.
பெயிண்ட் கடை வச்சுட்டு இங்க டீ வாங்கி கொடுக்க மாட்டான் செல்லா. அது என்ன கேட்க மாட்டேன் மக்களே. டீ கேமரா எவ்வளவு வரப்போகுது? 10 ரூபா 20 ரூபா வாங்கி கொடுக்க மாட்டான்.
ஏய், எங்க செஃப் ஏதோ சொல்றாரு கேப்போம். ஏதோ சொல்லுங்க செஃப்.
உள்ள போ, நாட்டு மூச்சு விடாம பேசிட்டு இருப்பான். இவர் தான் மூச்சு விடாம பேசுறாரு.
ஐஸ்வர் தான் ஹார்டு கிட்டார். டோர்னமெண்ட்டுக்கு ஒரு 6 அடிச்சிருக்காரு போதும்.
எல்லா இடத்தையும் இப்ப இவரு நிரப்பிட்டு இருக்காரு.
ஆ
வெற்றிடம்
எல்லா ஒரு காலம் சிக்ஸ் அடிச்சிட்டு இருந்தாரு.
செல்லால வந்து ஒதுங்கிட்டாரு
ஒரு வருஷமா அவர் ஃபார்ம் அவுட்ல இருந்தால
ஒதுங்கிட்டாரு.
சார்.
இளைஞருக்கு வழி விட்டு
டீம் காண்டி விளையாடுறாரு.
எல்லாம் வந்து கபடியில் ஆர்வம் காட்டுறதுனால கிரிக்கெட்ல கொஞ்சம் தொய்வா இருக்காரு.
டீம் காண்டி விளையாடுறாங்கன்னா காய்ஸ் அப்படின்னா அவர் விளையாட மாட்டார். அந்த டீம் காண்டி விளையாடுறாரு.
இங்க நிறைய இருக்கு, எல்லாம் இருக்கு.
அங்கதான்
இது போடு.
அதான் முத்ரா அவரு பிரவீனே
நெய் அப்படியே ஊத்துற மேல ஃபுல்லா எல்லாத்தையும் ஊத்துற. வீடியோ தெரியும், வீடியோ தெரியுமே ஊத்துறா.
என்னடா பார்த்து பார்த்து சிரிக்கிற?
நீ வேற இது பண்ண வட்டுக்கு வேற தண்ணி வச்சாங்க. நீ நினைச்சு தக்காளி அரைக்க வைப்பாங்க.
கம்மியா இருக்குடா.
தண்ணியா இருக்கா?
தண்ணியெல்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. ஜூஸா இருந்தா ரைட்டா இருக்கும்.
ஏ, சோறு வந்துட்டுல அள்ளி போடுறா.
சோறு வந்துட்டு உப்பு ரைட்டா தான் இருக்கு.
தண்ணியா இருக்குதா இருக்கு. அடிச்சு நாக் அவுட்.
எல்லாம் வர சொல்லுங்க, சாப்பாடு ரெடி.
ம்.